அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. வரலீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ராஹத்தன் வ ரஹமத்தன் ஆத்தினா கதீரம் மால் வ சிஹத்தன் ஃபில் அஜ்சாத் வ ஹலாலன் தய்யிபன் ரிஸ்கன் தவில் ஹயாத்த பில் அஅமாலி சாலிஹா. ரப்பனா اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. وما أرسلناك إلا كافة للناس. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذن ترشيه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذن ترشيه ومداد كلماته. صلى الله عليه وآله وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيبي يا رسول الله. السلام عليك أيها النبي. السلام عليك أيها الرسول. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول سلام عليكم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.
اللهم صل على محمد النبي الأمي وآله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الكريم: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير قد جاءكم من الله نور وكتاب مبين. وقال النبي صلى الله عليه وسلم: ما من ولد يولد إلا فطرة الإسلام يهوي ديا أو نصرانية أو مجوسية أو كما قال. சர்வ புகழும் தனித்தோனாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தி என்னும் சமாதான கருணையும் செலவாத்தும் என்னுயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அகல பைத்துக்களான குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுலஹாக்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நம்முடைய உற்றார் உறவினர், பெற்றோர், மூமினான ஆண் பெண், நமது மனைவி மக்கள், பிள்ளை குட்டி, பேரம்பேத்தி, வாரிஸ் கியாம நொடி நாள் வரை அதிகமான பொருளாதாரங்களும் உடல் ஆஃபியத்தும் ரஹ்மத்தும் அமலே சாலிகும் நல்ல பல பாக்கியங்களும் இந்த மாநபியின் மீலாத் வருகையின் பொருட்டால் நம் சமூக மக்களின் மீதும் என்றென்றும் உண்டாகுவதுடன் ஆபத்துக்களிலிருந்தும் மலைகள், நெருப்புக்கள், கரண்ட்டுக்கள், நாம் எதையெல்லாம் அத்தியாவசியமாக நமக்கு புழங்குகின்றோமோ அத்தகைய வஸ்துக்களின் தீங்கிலிருந்தும் உலக படைப்பீனங்களின் தீங்கிலிருந்தும் ஜந்துக்களின் தீங்கிலிருந்தும் பூமிக்கள் அதர்வது வெடிப்பது வானங்கள் விழுவதுடைய அதி நவீன அதிர்ச்சியிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவதுடன் அதிக உபரியான நோய் நொடிகள், ஆஸ்பத்திரியுடைய செலவுகள், முக்கியமாக நமக்கு ஏற்படுகின்ற பலாய் தொல்லைகள், அரசாங்க தொல்லைகள், ரைடுகள், பீடைகள், தரித்திர மிடிமைகள், அட்டந்தரித்திரை பிடித்தவர்களுடைய ஆட்சிகள் அனைத்தையும் அல்லாஹ் கலைந்து எரிந்து நல்லவர்களுடைய ஆட்சியை மேல் நோக்கி அல்லாஹ் கொண்டு வருவானாக. அதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை புரிந்து எல்லா மக்களும் நிறைந்த செல்வத்தோடு, ஆஃபியத்தோடு, ரிசுக்கோடு அவனை சாலிகை அமலை சாலிகை செய்து நாம் வணங்கிட அல்லாஹ் அருள் பாலிக்கட்டுமாக.
ஃபில் ஹால். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லா அல்லாஹு அக்பர் லாக் லாக் சுக்கூர். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் இன்றைக்கு இஸ்லாத்தினுடைய காரண புருஷர் உத்தம திரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதரித்த மாதத்தின் முதல் பிறையை காண இருக்கின்றோம். ரபீ என்று சொன்னால் வசந்தம், அவ்வல் என்று சொன்னால் உலகத்தில் முதலிலேயே வசந்தத்தில் முந்திய மாதம், மாநபியின் வருகையின் மாதம். இந்த மாதத்தின் எல்லா நலமும் வளமும் குதூகுலமாய் பெற்று நிறைந்த செல்வத்தோடு உடல் ஆஃபியத்தோடு நல்ல பல அமலோடு நிறைந்த சலவாத்துக்கள், நிறைந்த குர்ஆன் ஓதுதல், நிறைந்த திக்ர் ஃபிக்ர் செய்தல், நல்ல அமல் செய்தல், மக்பூலான எல்லா வகையான இஸ்லாத்துடைய கடமைகளை சந்தோஷத்தோடு எடுத்து முன்னோட்டி செல்லுதல், இந்த பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் உற்றார் உறவினருக்கும் பேரம்பேத்திகளுக்கும் கியாம நொடி நாள் வரை முழு உலக மக்களுக்கும் தந்து அனைத்து ஜாதி மத பேதகமின்றி இணக்கத்தோடு இஸ்லாமியர்கள் மீது அன்பு கொண்டு வாழுகின்ற நல்லாட்சியை அல்லாஹ் மலரச் செய்து அது அல்லாத அரக்கத்தனமான ஆட்சிகளை முடிவிற்கு கொண்டு வந்து ஒடித்து மூலையில் எரிந்துவிட்டு நல்லாட்சி நல்லெண்ணம் கொண்ட மக்களை அல்லாஹ் முன்னோட்டி எடுத்து கொண்டு வருவானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் நம்மை தொடர இருக்கின்ற மாதம் இவ்வாண்டு அதிவிரைவில் புனிதமான ரமலானை நமக்கு எத்தித் தருகின்ற அடைய செய்கின்ற ஒரு மாதத்தின் முன்னோடியாக இந்த ரபியுல் அவ்வல் அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கான். தியாகத்தின் மாதங்கள் துல்ஹஜ், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், இந்த நான்கும் இஸ்லாத்தின் இரத்தங்களையும் உயிர்களையும் மூச்சுக்களையும் உடல் பொருள் ஆவிகளையும் தியாகம் செய்து அந்த தியாகத்தின் மூலமாக வெற்றி கொண்ட ஒரு புனிதமான மாதத்தின் வசந்தமான ஒரு மாதம். இந்த மாதத்திலே தான் ஈருலக சர்தார் செய்யதுல் காயினாத் என் உயிருக்கு மேலான தாஹா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அஹமது அல் முஸ்தபா முஹம்மது அல் முர்த்தலா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததும் இம்மண்ணுலகில் துயில் கொள்வதும் இந்த புனிதமான மாதத்தில் தான்.
இந்த மாதத்தின் நிலைகள் அறிந்திருக்கக்கூடிய முஸ்லிம் முஸ்லிமாத்துக்களே, இந்த மாதம் வந்துவிட்டது என்று பராக்கானவர்கள் சொல்லி அவர்கள் விளையாட்டுத்தனமாக பேசுகின்ற ஆதாரங்களையும் கொடுக்கின்ற அவதாரங்களையும் அவர்கள் நடிக்கின்ற நடிகை நடிகைகளுடைய நாடகங்களையும் புறமுதுகு தள்ளிவிட்டு சத்தியத்தை கொண்டு ஒவ்வொரு இல்லத்திலேயும் மௌலூது ஷெரீஃப் ஓதுங்க. பிறை 1 12 வரை. இப்போ கேரளா மாநிலத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை குழப்பவாதிகள் உருண்டு விளையாண்டாலும் சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவின் மக்கள் இந்த பிற 1லேருந்து கரெக்டாக 40 நாள் வரைக்கும் ரசூலுல்லா மேலே மௌலூது ஓதுறாங்க. மிக பெரும் கந்திரிகள், ஊர்வலங்கள், மீட்டிங்குகள், மௌலூது மீலாது ஷெரீஃபின் முக்கியத்துவங்கள். அது கல்யாணத்தை விட அதி விமர்சையாக, ஏன்னா கல்யாணம்டா தான் மக்களுக்கு விளங்கும், கல்யாணத்தை விட அதி விமர்சையாக நம்முடைய உத்தம புருஷர் தஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து நடத்துகிறாங்க, பொருள்களை செலவு பண்ணுறாங்கண்டா அந்த ஊர் மக்கள் எல்லாத்திலையும் அவர்கள் உண்மையான அருளை பெற்று வாழக்கூடிய நிலையிலே தான் கேரளாவில் ஒருத்தருக்கு கூட வீடு இல்லாமல், இடம் இல்லாமல், சொந்த உழைப்பில்லாமல் இருக்கவே இல்லை. அங்கே மிஸ்கின்கள் கம்மி கேரளாவில். நம்ம ஊர்களில் இருந்து மற்ற மாநிலங்கள் தான் மிஸ்கின்கள்லாம் போகிறாங்க. நல்லா அவங்க ஆக்கி அரைச்சி சாப்பிடக்கூடிய நேரம் காலையை விட மாலை, இரவு, காலை இப்படித்தான் சாப்பிட்றாங்க திருப்தியாக. மத்தியானத்தை அவங்க ஒரு பொருட்டாக நினைக்கிறது இல்லை. அப்போ அல்லாஹ் இவ்வளோ செல்வங்கள் நல வளன்கள் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு தர்றான்டா, என் உயிர் தாகாவின் மீது வைத்திருக்கின்ற அன்பும் அறமும் ஆற்றலும் ரபி அவ்வல் மாதத்திலே அவர்களுக்காக செலவழிக்கப்படுகின்ற பொருள்களும் ரபி அல் அவ்வலுடைய 40 நாட்கள் முதல் பிறையிலிருந்து 40 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. மெய்நிலை கண்ட ஞானி குத்துபுல் அக்தாப் யா கௌசியா மததியா முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கர்தசில்லா ஹுசரவுல் ஆலி அவர்கள் ரபி ஆஹிருடைய 12 வரைக்கும் சிறப்பாக ஓதுறாங்க. இது அரிப்படுவதற்கு அரிக்கும், சொரியாசிஸ் என்று சொல்லுவாங்க. ரசூலுல்லாவின் மீது அன்பு கடந்து அளவு கொண்டவர்களுக்கு இதை பற்றி உள்ள அருமை தெரியும். மாதுளம்பழத்தில் சுவர்க்கத்தின் சிஃபா இருக்கு, கொய்யா பழத்தில் சுவர்க்கத்தின் நியமத்துக்கள் இருக்கு, வாழைப்பழத்தில் மனிதர்களுக்கு ஆண்மை பெருக்கு இருக்கு, பல்வேறான நன்மைகள் இருக்கு. ஒவ்வொரு பழத்திற்கும் ஒவ்வொரு தன்மை.
நேந்திரம் பணத்தில் நெத்தி அடி அடிக்கின்ற ஆன்மீகத்தின் பெண்மையின் அந்த கூடத்தின் சுகம் இருக்கு. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, லாக் லாக் சுக்கு. இது தெரிஞ்சா நாம் அந்த ரசூலை மறப்போமா மறுப்போமா? அவருடைய மௌலூது ஓதுவதில் இன்பம் காணுவோமா துன்பம் காணுவோமா? உங்களுக்கு ஏப்ப அரிப்பு எடுக்குது? உங்களுக்கு சொரியாசிஸ், அலர்ஜி. சிலருக்கு மீனை திண்டா கறியை திண்டா, சிலருக்கு நல்ல சத்தான உணவு திண்டா அலர்ஜி வந்துடும், கீழே மேலே சொரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ரபீல் அவல் பெற ஒன்று வந்துருச்சுன்னு சொன்னாவே நாக்கு அரிப்பெடுத்து, அதாவது நடிகை நடிகைகளை போன்று சிறு சிறு பிள்ளைகள் பாலிகானவர்களை விட்டு நடிக்க விட்டு அந்த மௌலூது மீலாதை இழிவுபடுத்துகின்ற எளியவர்களின் எளியவர்கள் அதிகமாக பார்க்கலாம். நாம் சிந்திக்கணும். தன் நம்பிக்கை இருந்தால் கடவுளின் வணக்கங்கள் கூட இறையின் வணக்கம் கூட நிறைவேறும். தன் நம்பிக்கை இல்லாமல் லோகருக்கு போய் அசர் தக்பீர் கட்டுறான், அசருக்கு இசா தக்பீர் கட்டுறான், இவனுக்கு தொழுவு கூடுமா? நீ ஏன் அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்க? இவன் வாழ்நாளில் குறை சொல்வதே மெயினாக நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உன்னுடைய வாய் சாதாரண தாயின் கர்ப்ப கோளறையில் வருகின்ற கழிவு நீரை குடித்து விட்டது. அதனால தான் நாவு அரிப்பு எடுக்கிற. நிறையா குடித்தா உடலில் அலர்ஜி வரும், கொஞ்சம் குடித்தா நாக்கில் அரிப்பு வரும். அதில் ரப்பு சொல்கிறான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் லுமசா. வயல் என்ற ஓடை கோல் சொல்பவர்களுக்கு லுமசா தெரிஞ்சுக்க, ஹுமசா லுமசா. அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? அல்லது ஜமாமாலும் வாத்ததா. அல்லாஹு அக்பர். எர்ரா தப்சீர சும்மா நாமளே சொல்லிட்டு போறதுல அர்த்தம் இல்லை. நீ விளங்கு, நீ விளங்குறேன்டா. குட்டையில் விளாங் மீன் இருக்கான்னு நீ தேடி போனால் ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்கலாம். அதில் இருக்கிறதெல்லாம் அட்டை பூச்சியும் நதீசத்தின்ற மீன்களும் தான் நிறையா இருக்கும். வேஸ்டேஜை போட்டு வளர்க்கின்ற மீன் என்றைக்குமே வேஸ்டேஜ் குப்பைக்குத்தான் போவோம். அதில் யாரும் ரசித்து நிறைந்த பேர் திங்க முடியாது. கடல் மீன் இருக்கே லஹ்மன் தொரியா, இந்த கடல் மீன் நஜீஸை உட்கொள்ளாது என்பதுக்குத்தான் அதை தரியா என்று சொல்கிறான். ஏன் குளத்துக்கு அரபியில் என்ன, குட்டைக்கு என்ன, வளர்ப்புக்கு என்ன? இந்த குளத்து மீனை தூக்கி வளர்க்குற மீனை தூக்கி கடலில் போட்டால் வளருமா? முடியாது. அந்த தண்ணியை பார்த்தவனையே துடி துடிச்சு சேர்த்து போயிடும்.
அது மாதிரி லஹ்மன் தரியாவை தூக்கி இந்த வளர்க்கின்ற மீன் தொட்டியில் போட்டால் வாழுமா? அது வாழாது. அது அதற்குரிய இடம் லஹும் தரியா, பரிசுத்தமான இடம், பரிசுத்தமான இறைச்சி. இந்த பரிசுத்தமான இஸ்லாத்தின் வாழ்வு கொண்டவர்களுக்குத்தான் மாநபியின் துயில் கொள்கின்ற நிலையும், நல்லோர்கள் நாதாக்கள் அரிசுல்லாவிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மிந்திக் என்று சொல்லக்கூடிய கூடுகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு தள்ள நும்ரூது மிந்திக் செஞ்சான். அந்த மிந்திக்க சொல்லலை, தூக்கணாங்குருவி கூடு மாதிரி இல்லியூன் என்று சொல்லக்கூடிய அந்த ரஹமத்திற்குரிய அந்த பறவைகள் உயிர்கள் தொங்கக்கூடிய அந்த கூடு இவர்களுக்கு கிடைக்கும். மௌலூது மீலாது கண்ணியம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் ஓதுங்க. ரபி லெவல் மாதத்தில் நிறைந்த சதக்காவை செய்யுங்க, தர்மங்களை கொடுங்க. ரமலான் வந்தால் ஜகாத்தை கொடுங்க. ரசூல் பிறந்த நாளில் தன்னுடைய பொருளை பொன்னை இந்த மண்ணில் அள்ளி வீசியவர்கள் தான் சத்தியசீலர்கள், சஹாபாக்கள். சஹாபாக்களிடத்தே குணம் இருந்தது, பொருள் இல்லை. குளம் குப்பையிலே, குணம் பந்தியிலே, பணம் குப்பையிலே, அணைப்பு பந்தியிலே. இது சஹாபாக்களிடத்தில் இருந்தது. அவர்கள் காண வெற்றி கொண்டு நிறைந்து வாழ்ந்தார்கள். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாத நிலையில் அவர்கள் வாழ்ந்தார்கள். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாமல் தான் போவோம். ஈடையினில்லா கருணையுள்ளா காரிய நபியின் வாழ்வை பின்பற்றியதனால் அவர்களுக்கு அல்லாஹ் நிறைந்த செல்வங்களை கொடுத்தான். அதனால தான் குர்ஆனை விளங்கி விளங்காத நீர்மூட மூடிகள் தன்னை ஞானிகளாக விஞ்ஞானிகளாக நினைத்து கொண்டிருக்கின்ற அற்ப துர்நாற்றம் அடிக்கின்ற நஜீசால் படைக்கப்பட்டவர்கள் தூய்மையை உணர முடியாமல் திண்டாடி கொண்டிருப்பவர்களை அல்லாஹ் சொல்றான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், யா அஹ்லுல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களே, நம்மளுக்கும் தான் இது சொல்றான். கது ஜாக்கும் ரசூலுனா யுபையினு லக்கும் கசீரம் மிம்மா குன்தும் துஹ்ஃபூன். நீங்கள் தெரிந்து தெரியாததை போன்று மறைத்து ஒளித்து வைக்கின்ற நிறைந்த விஷயங்களை ரசூல் அறிந்திருக்கின்றார்கள். உங்கள் கிதாபில் இதற்கு முன்னால் வழங்கப்பட்ட வேதங்களும் சரி இப்பவும் சரி அதில் சொல்லப்பட்டதை விளங்கியிருக்காங்க. வயாஃபு அன் கசீரி, நிறைந்த மக்களை அல்லாஹ் மன்னிக்கிறான்.
யார? விளங்கி அமல் செய்யக்கூடியவர்களா? விளங்கி விளங்காமல் நடிக்கக்கூடிய நடிகர்களான மூதேவிகளான அந்த பெண்களை அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது. கதிஜாக்கும் மினல்லாஹ், அல்லாஹ்விடத்திலிருந்து நூறுன் மிக பிரமாண்டமான பேரொளி வந்து விட்டது. அது மனிதர் அல்லடா, நம்மை போன்றவர் அல்ல. மாணிக்கத்தின் முத்துக்களுக்கெல்லாம் அதனுடைய பேபியாக உட்பொறுப்பாக ஒளி கொடுக்கக்கூடிய தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹ். ஏண்டா முகமது அழுத்தி சொல்கிறோம்? அதில் பேபி இருக்குது. பேபினா என்ன? I love you baby இல்லை, கண்ணின் பார்வையின் மூலத்தின் மணியின் பேபி, கண்மணி நாயகம். அந்த பேரொளி தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்தில் பேரொளியாக வந்திருக்காங்க. வகிதாபுன், அவர்களோடு வேத கிரந்தத்தையும் நான் கொடுத்துருக்கேன். ரெண்டாச்சா முபீன். மூணாவது தெளிகின்ற தெளிய வைக்கின்ற நாவையும் கொடுத்துருக்கேன். எப்படி சொல்கிறான்? ரசூலுல்லாவை சாதாரணமாக அனுப்பலை, பேரொளியாக, கிதாபாக, முபீனாக மூணு சப்ஜெக்டில் சொல்லிட்டான். அந்த பேரொளி தான், அந்த கிதாபு தான், அந்த தெளிவாக்கும் நாவு தான் இன்றைக்கு முதல் நாட்களாக ரபி உல் அவ்வல் என்ற பெயரால் வசந்தமிட்டு வட்டமிட்டு கொண்டு நம்மை சுற்றி கொண்டிருக்கின்றது. இன்று இரவு அந்த வசந்தம் நம்மின் மீது பொழிய போகின்றது. இதனுடைய பரக்கத்தால் பின் வருகின்ற டிசம்பர் வரை வருகின்ற இந்த தமிழ்நாட்டின் ஏனைய மாநிலங்களின் கேள்விக்குறிகள், தரித்திரியங்கள், கடல் கொந்தளிப்புகள், சீற்றங்கள், காற்றழுத்த தாழ்வுகள், பூமியின் சீதோஷ்ண நிலைகள், பூமி வெடித்தல், வானம் குமுறுதல் போன்ற இடையூறுகளின் நிலைகளை இந்த நூர் கிதாபு முபீன் என்னும் மிக பெரும் பரக்கத்தாலும் கதிஜாக்கும் மினல்லாஹி என்ற பரக்கத்தாலும் அல்லாஹ் வசந்தமாக நமக்கு ஆக்கி வைப்பதுடன் ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர் வசந்தமிக்க பூலோகத்தின் சுவர்க்க வாயில்களை திறந்து விடுகின்ற புண்ணிய நன்னாட்களாக அல்லாஹ் இன்று முதல் ஆரம்பமாக்கி இருக்கின்றான். இந்த நாட்களிலே அதிகமான தௌபா அல்லாட்ட செய்யணும், அதிகமான அமல் செய்யணும், நபிமார்கள் நல்லோர்களை நினைவு கூறணும், குறிப்பாக ரசூலுல்லாவின் மீது நிறைந்த செலவாத்துக்கள் சொல்லணும். நிறைந்த செலவாத்தை சொல்ல எம் மாதத்தை கண்ணியப்படுத்தி முழு ரமலானையும் நமக்குள் நாம் அடைய வைத்து வல்ல ரப்பிடத்தில் நாம் அவனுடைய பேரொளியை காணுகின்ற கண்ணின் மணி அந்த உட்பருப்பை, அந்த பேபியை நாம் பாதுகாத்து ரப்பை ரசூலை அடைந்து ஹவுல் கசிரும் தடாகத்தை குடித்து அல்லாஹுடைய லிகாவில் நாம் மதிமயங்கி லிகா ஐ ரசூல் லிகா ரஸ் அல்லாஹுவை நாம் சந்திக்கின்ற அருள் பாக்கியத்தை நமக்கு அதிகப்படுத்த இம்மாதத்தின் அருளை கொண்டு நம்மை தக்க வைக்க செய்வானாக. நம்முடைய மனைவி மக்கள் உற்றார் உறவினர் வாரிஸ் கயாம நொடி நாள் வரை நமது வாரிசுகளை செழித்த தோட்டங்களாக, பணம் இல்லை என்று சொல்ல அளவிற்கு மனதில் நிறைந்த பொருளாதாரத்தையும் நிறைந்த பணங்காசுகளையும் நிறைந்த அஃபோ ஆஃபியத்துக்களையும் நோயற்ற வாழ்வையும் ரிசுக்கை தந்து நாம் அனுபவித்து ஏழை எளியோருக்கு கொடுக்கின்ற முதுமையான அந்த அருளையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வதோடு ஷிஃபாவை, ராகத்தை, ரஹ்மத்தை, அஃபுவை, ஆஃபியத்தை இந்த வசந்தத்தில் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நம்மை விட்டும் சென்ற மூதாதையருக்கு கபரிலே கண்ணு கட்டிய தூரம் அந்த வசந்தங்களை அடையச் செய்வானாக. அவர்களுக்கு நியாமத்துக்களை வழங்குவானாக. கடன் கட்சிகளை நீக்கி வைப்பானாக. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக்குவானாக. நம்மிலே அநேகர்கள் ஆஸ்பத்திரியில் வீடுகளில் சுகமில்லாமல் படுத்திருந்தால் அத்தகைய இந்த வசந்தத்தின் மாதத்தின் முதல் நாள் பிறையின் பரக்கத்தை கொண்டும் மாணவியின் வருகை பரக்கத்தை கொண்டும் கிதாபு நூறு முபீன் இவைகளின் பரக்கத்தை கொண்டும் அல்லாஹ் அவர்களுக்கு ஷிஃபாவை தந்தருள்வானாக. வாடகை இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வீட்டை அல்லாஹ் தந்தருள்வானாக. பொருளாதாரம் இல்லாதவர்களுக்கு நிறைந்த பொருளை தருவானாக. கஷ்டவாளிகளின் கஷ்டங்களை நீக்கி நியமத்தை ரிசுக்கு அஃபு ஆஃபியத்தை நிறைந்து வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.